கோயம்புத்தூர் பூ மார்க்கெட்டு ஆரம்பித்தது வந்து 1952இல் இந்த poomarket கட்டினாங்க. தொடர்ந்து இந்த 75-80 வருஷமாக இங்கே வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிற வியாபாரிகள், பாரம்பரியம் மிக்க வியாபாரிகள் இங்கே நிறையா இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2000-3000 தொழிலாளர்களுக்கு மேலே இந்த மலர் தொழில் செஞ்சு பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறாங்க. தொழிலாளர்களும் பூ கட்டும் தொழில் சுற்றி இருக்கிற இந்த poomarket சுற்றி இருக்கிற அனைத்து வீடுகள்லையும் சிறு தொழில் மாதிரி பூ கட்டும் தொழில் சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. அதனால இங்கே இருக்கிற அநேக குடும்பங்கள் வாழ்வாதாரத்தோட நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த நம்ம பூ மார்க்கெட்டை நம்பி சத்தியமங்கலம், மதுரை, திண்டுக்கல் இந்த மாதிரி இடத்துல இருந்து பூக்கள் இங்கே வந்துட்டு இருந்தது, இப்போது வந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு முதல்ல நம்ம கோவை மாவட்டத்தை சுற்றி இருக்கிற துடியலூர், காரமடை, மேட்டுப்பாளையம் வரைக்கும் இந்த பக்கம் இருந்து எல்லா கிராமங்கள்ல இருந்தும் பூ வந்துட்டு இருந்தது. இப்போ அங்கெல்லாம் தண்ணீர் பஞ்சம் எல்லாம் ஆனதுனால, தோட்டங்கள்லாம் குறைஞ்சதுனால வெளியூர்களிலிருந்து சத்தியமங்கலம், ஒசூர் இந்த மாதிரி மாவட்டங்கள்லேருந்து, தருமபுரி மாவட்டம், சேலம் இங்கிருந்து அனைத்து மலர்களும் கோவைக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த வியாபாரம் வந்து இவ்வளவு சிறப்பாக நடக்கிறதுக்கு மாநகராட்சி எங்களுக்கு சில ஒத்துழைப்புகள்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த அரசாங்கம் வந்து 1,20,00,000க்கு இந்த பூ மார்க்கெட்டை புனரமைப்பு செஞ்சு கொடுக்கறதுக்காக எங்களை நவீன மலரங்காடின்னு இந்த மார்க்கெட்டுக்கு எதுக்கால ஒன்று அமைச்சு அங்கே போய் சொல்லி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தோம். இதை புனரமைப்பு முடித்து கொடுத்தோன்னா இங்கே நாங்கள் வந்து பழையபடி வியாபாரம் செஞ்சிட்ருக்கிறோம். நவீன மலரங்காடி கட்டினது வந்து அது ஒரு இதை விட சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி எல்லா வசதியும் செஞ்சு தரோம்னு சொல்லி தான் அங்கே கட்டினாங்க. அங்கே வந்து அந்த வசதிகளை அவங்க செஞ்சு கொடுத்து சிறப்பாக வசதிகள் அப்படி ஒன்றும் ஏற்பாடு செஞ்சு தர முடியல. எங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கு அங்கே கடையும், இங்கே இருக்கிற வியாபாரிகள் அத்தனை பேர்த்துக்கு அங்கே கடை ஒதுக்கியும் தரல. இங்கே வந்துங்க மொத்தம் இந்த ஸ்டால் கடைங்கிறது ஒரு நிரந்தர ஸ்டால் கடைங்கிறது ஒரு 28ம், இந்த கல் நார் கூரை வைந்த கடைகள் வந்து ஒரு 27 கடையும், அது போக 144 மேடை கடைகளையும் அமைச்சு கொடுத்துருந்தாங்க. அங்கே வந்து அந்த அளவுக்கு கடை இல்லைங்க. அங்கே வந்து ஒரு 48 ஸ்டால் கடையோடு நிறுத்திட்டாங்க. அப்புறம் இந்த மலர் ஏல மையம்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த ஏல மையத்தை வந்து சரிமுறை அந்த இது பண்ணாமல் அது அம்மா உணவகத்துக்கு அதை ஒதுக்கி கொடுத்துட்டாங்க. அப்போ இட பற்றாக்குறையாக போயிடுச்சு. பார்க்கிங் இல்லைன்னு சொல்லி ஒரு இது பண்ணி அது எல்லாம் சில வழக்குகள்லாம் எல்லாம் தொடர்ந்ததுனால அங்கே எங்களை அவங்களால கொண்டு போய் எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்க முடியல. நாங்கள் இங்கேயே தான் இருந்தோம். கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே அளவு தானுங்க. ஒரு ஏக்கரா இருக்கும், அது ஒரு 2 சென்ட்டு கம்மியாக இருக்கும். 98 சென்ட் இருக்குது. இது வந்து ஒரு ஏக்கரா இருக்குதுங்க. இது சிலர் இங்கே இந்த மார்க்கெட்லேயே நாங்கள் வியாபாரிகள் ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாயிட்டு தான் இருக்கிறோம். என்ன காரணம்னா, நாங்கள் அங்கே போகணுன்னு முதல்ல நாங்கள் இங்கே கீழே வச்சு எல்லாம் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தோம். மேடை கடை அமைச்சு தரோன்னு சொல்லி எங்களை இங்கிருந்து அங்கே அது ஒரு ஸ்கூலாக இருந்ததுங்க. நவீன மலர் அங்காடி வந்து முதல்ல ஒரு அரசு பள்ளியாக, ஆரம்ப பள்ளியாக தான் அங்கே இருந்தது. அந்த பள்ளி அங்கே இல்லாதப்போ காலி கிரவுண்டில் தான் எங்களை இதுக்கு முதல்ல ஒரு தடவை கொண்டு போய் இந்த மார்க்கெட்டு புனரமைச்சு தரோன்னு சொல்லி எங்களை அங்கே கொண்டு போய் உட்கார வச்சாங்க. அடுத்தது எங்களை இங்கே கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுக்குங்க கிட்டத்தட்ட 4-5 வருஷம் நாங்கள் சட்ட போராட்டமே நடத்த வேண்டியதாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே உட்காந்து வியாபாரம் பண்ணோம். மீண்டும் புனரமைப்புங்கிற பேரில் அங்கே கொண்டு போனாங்க. அப்புறம் அதுக்கு நாங்கள் போகும்போதே இந்த தடவை முன்னெச்சரிக்கையாக மீண்டும் எங்களுக்கு இந்த கடை தரணும் அப்படின்னு மாநகராட்சியில் கேட்டு அவங்க எழுத்துப்பூர்வமாக கொடுத்த பிறகு தான் அங்கே போனோம். அதே மாதிரி கொடுத்துட்டாங்க. சிலர் இங்கே வர்றதுக்கு ஒரு சிலர் சுயநலத்துக்காக வழக்குக்கு போய் ஹைகோர்ட்டுக்கு போய் இங்கே பார்க்கிங் இல்லை, பழைய மார்க்கெட்டுக்கு செட்பேக் கொடுக்கணும், அது கொடுக்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 7-8 வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கில் மாநகராட்சி கூட நாங்களும் இணைஞ்சு தான் இப்போ பார்க்கிங்கின் பக்கத்தில் இந்த மார்க்கெட்டுக்கு பார்க்கிங் ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. இருசக்கர வாகனமும் 4 சக்கர வாகனம் இருக்கிற மாதிரி எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்து இப்போ எல்லாம் முடிச்சு இங்கே வந்து இப்போ தான் எங்கள் தாய் வீட்டுக்கு திரும்பி வந்த மாதிரி வந்து இப்போ ஒரு வருஷம் ஆக போகுதுங்க இங்கே இருக்கிறோம். எங்கள் கோரிக்கை வந்துங்க, மலரங்காடி அங்கே வேண்டாம், வேறு எதுக்காச்சும் கொடுக்கறதா தான் மாநகராட்சி எங்கிட்ட சொல்லியிருக்கு. நீங்கள் இதை காலி பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கள் வேறு எதுக்காக தான் அதை யூஸ் பண்ணுவோம், மீண்டும் மலரங்காடி அங்கே வராது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அங்கே வந்துங்க கரண்ட்டே முதல்ல கொடுக்காம இருந்திருந்தாங்க ஆரம்ப கட்டத்துலேயே. நாங்கள் அந்த ஏலம் இவங்க அறிவிக்கும் போது அங்கே நாங்கள் மலர் வியாபாரம் செய்யறதுக்கு உண்டான வசதிகள் எதுவும் அங்கே இல்லைங்க. மாநகராட்சி கோரிக்கை வைக்கிறது வந்துங்க, வாடகை எங்களுக்கு அளவுக்கு அதிகமான வாடகை போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு 20,000 எல்லாம் நான் எங்களுக்கு வந்து மேடை கடைகங்கிறது வந்து கடைகள் 144 கடைகள்னு சொல்கிறது வந்துங்க வெறும் 4க்கு 4, 4 அடிக்கு 4 அடி தான் எங்களுக்கு கடைங்க. அதை தான் கடைன்னு சொல்லி சொல்கிறாங்க. வெளியே சொல்லும்போது ஏதோ பெரிய கடையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி இல்லை, 4க்கு 4 தான் கடைங்க. அந்த கடையில் வந்து அதிகமான வாடகை, கிட்டத்தட்ட அதிகபட்ச வாடகைன்னு பார்த்தா 19,000 ரூபாய்க்கு பக்கம் மாதம் வாடகை ஒதுக்கி மாநகராட்சி நிர்ணயம் பண்ணியிருக்குது. அது கொஞ்சம் எங்களுக்கு கம்மி பண்ணி கொடுக்கணும். வாடகை கம்மி பண்ணி கொடுத்தா இவங்க வாழ்வாதாரம் கொஞ்சம் பாதிக்காமல் இருக்குங்க. ஒன்று, இந்த பக்கத்தில் பாத்ரூம் இருக்கு பாருங்க, அது ஒன்று எடுத்து மாற்றி கொடுக்கணுங்க. இந்த மாலை சுத்தும் தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட 500-600 பேர்த்துக்கு மேலே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து உட்கார்ந்து நிரந்தரமாக உட்கார்ந்து வேலை செய்யறதுக்கு உண்டான இடம் இது வரைக்கும் மாநகராட்சி ஒதுக்கி தரல. அவங்க வந்து மாசமான வாடகைக்கு எடுத்து நடத்தி கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு அதனால முடியாது. அவங்களுக்கு இந்த கடைகளுக்கு மேலே இருக்கிற மாடியில் ஒரு ஷெட்டு போட்டு கொடுத்து அவங்களுக்கு வசதி ஏற்படுத்தி கொடுத்தா அவங்க வாழ்வாதாரம் மேம்படும்.